KS Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 3/9/2025ங்க. விற்பனை தேதி வந்து பார்த்திங்கன்னா 3/9/2025. இன்றைக்கி விற்பனை பதிவில் 3 கன்றுகள் வருதுங்க. ஒரு மயில மாடு வந்திருக்குதுங்க. விற்பனை பதிவாக முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள் ஒரு நூல் சின்னதும் பெரியதாகவும் கண்டிப்பாக தெரியுங்க. அதை நீங்கள் தான் மேனேஜ் பண்ணிக்கணும். நேற்று போட்ட வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெரிய கன்று மாடு மட்டும் விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துருக்கிறதுங்க கெடாரிங்க, மயில கெடாரி. பல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டமுட்டை கடமுளை பாயிருச்சுங்க. ரெண்டு ஈத்தான் வந்து நம்மகிட்டயே இருந்த மாடுங்க. கண்ணுக்குட்டியிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய இது இருந்தது. ஒரு ஈத்து வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணுங்க, ஒரு ஈத்து வந்து கிடாரி கன்று. ரெண்டுமே வந்து விற்பனை செஞ்சிட்டோம். இப்போ வயிற்றுக்குள்ளே உருவாயிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4 மாதம் சினைங்க. செவலக்காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. அந்த காளைக்கு இணை சேர்க்கப்பட்ட வீடியோக்கள் வேணாலும் கண்டிப்பாக தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் இப்போ அனுப்பிச்சி கொடுக்கலாமுங்க. காலை சேர்த்தின தேதி வந்து பார்த்திங்கன்னா மே வந்து 2ஆம் தேதி சேர்த்தி இருக்குது. கரெக்டாக இன்றைக்கி 4 மாதம் முடிஞ்சுதுங்க. மாடு 4 மாதம் சினை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டாச்சுங்க. ரெண்டு கன்றும் நல்லா தெளிவான கன்றுங்க. நல்ல விலைக்கு தான் நம்ம விற்பனை செஞ்சுருந்தோம். ஒரு கன்று வந்து பார்த்திங்கன்னா ரேஸுக்கு ஓட்டுறதுக்காக வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க போன ஈத்து கன்று. இன்னும் இங்கேத்து கன்று வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்காக கொடுத்துட்டோம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இதோட தாய்மோட கன்று மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று தான் போட்டிருக்குது. அதனால் நம்ம கொடுக்குறோமுங்க. கன்று நல்லா வரும். மாடு வந்து பார்த்திங்கன்னா அளவான ஒரு சைஸான மாடாக தான் இருக்கும். ரொம்ப பெருங்கூட்டு மாடாக வராதுங்க. நல்லா மடிகாம்பு சுத்தம், நல்லா கறவைத்திறன் வாய்ந்த மாட்டோட கன்று தானுங்க. இதுவுமே கறவை வந்து பார்த்திங்கன்னா நேரம் 2 லிட்டர் குறையாமல் நம்ம 2 தேவை கறந்துட்டு இருந்தோமுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல செவலக்காலைக்குன்னு சேர்க்கப்பட்டிருக்குது. மே 2ஆம் தேதி காலை சேர்த்திருக்குதுங்க. என்னையோடு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக 4 மாதம் முடிஞ்சுது. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 38,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் இது வந்து பார்த்திங்கன்னா 100% நல்ல முறையாக வளர்த்த பிரியம் இருக்கிறவங்களுக்கு போகணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து சந்தை மதிப்பு விலை எப்படியோ அதே விலை தான் வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து சொல்லியிருக்கிறோமுங்க. காங்கிங்கன்னு போடுங்க. 4 காம்பில் பால் வரும். கறவைக்கு நிற்கிறதுக்கும் நம்ம சொல்கிறோமுங்க. வீடியோ பதிவை பார்த்துட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். இதை மாடு வந்து பார்த்திங்கன்னா மே 2ஆம் தேதி நம்ம காலை சேர்த்தணும். அந்த காலை சேர்த்தணும்னான ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுத்து உறுதிப்படுத்திக்கலாமுங்க. செவலக்காலை நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான காலை சேர்த்து இருக்குதுங்க. காலக்கன்று போட்டாலும் ரொம்ப டாப்பான கண்ணை போடுங்க. முதல் ஈத்து காலக்கன்று வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்க்கு வந்து நம்ம விற்பனை செஞ்சுருக்கிறோமுங்க. ரெண்டாவது ஈத்து கிடாரி கன்றும் 29,000க்கு விற்பனை செஞ்சுருக்கிறோங்க. நல்ல மாடு, நல்ல கன்று வரக்கூடிய வர்க்கமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க மயிலக்கன்று காலக்கன்று நல்ல ரட்டத்தையும் அமைப்பு இருக்கும். சேட்டை படபடப்பு சுறுசுறுப்பு நல்லா இருக்குமுங்க. வாலடக்கம் நல்லா நீளத்தில் உயரத்தில் நல்லா தெளிவாக இருக்கும். கொம்பு ரெண்டும் மேற்கொம்பாக வந்து சேருமுங்க. தாடை நல்லா அறுத்தாடையில் தான் இருக்கும். வேணுங்க நல்லா நைஸ் குவாலிட்டி. கண்ணு சுறுசுறுப்பு படபடப்பு நல்ல படபடப்பான டாப்பான சுறுசுறுப்பு படபடப்பு இருக்குமுங்க. வேணுங்கிறவங்க குறைப்புழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் நல்லா அருந்த ஆடையில் நல்லா மயில கன்று நல்லா நெட்டு நீளத்தில் கன்று தெளிவான கண்ணாக வேணும்னா எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. குறைப்பொழுது கிடையாது, கழிப்பு சொல்லி கிடையாது. கண்ணாமொழி நல்ல பவரான கண்ணாமொழியில் இருக்குமுங்க.
வாழ இருக்கும் தெளிவாக இருக்கும், கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. கண்ணு அவுத்து பிடிச்சி ஓட்டினோம்னா நல்ல சுறுசுறுப்பில் படபடப்பில் இருக்குது. ஏர்தாட்டம் ஜல்லிக்கட்டுக்கு இந்த மாதிரி எதுக்கு வேணுனாலும் இந்த கண்ணை பயன்படுத்தலாம். ஏன்னா நல்ல ரவுடித்தனமான சுறுசுறுப்பும் இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 30 ரூபா பட்ஜெட்டில் அனுசரித்து வருங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு மயில கன்று, கிடாரி கன்று, நல்ல கொழு கொழுன்னு நல்லா கோழி பந்தாட்டம் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா சுழி சுத்தமாக இருக்கும், கைகால் ஊக்கம் இருக்குங்க. திமிழ் நல்ல தமிழ் அமைப்பு இருக்குது. புறமாடு ஏற்றம், வால் சன்ன, கைகால் ஊக்கம். காங்கேய மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வடந்திய ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரி கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. வாழை இறக்கம் இருக்குது. மடிகாம்பு நாலு காம்பு தெளிவான ஒரு சிலான மடிகாம்பு இருக்குதுங்க. நல்ல வெயிட்டு கணத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது 10 to 11 மாதம் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். வேணுங்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். அதாவது வடந்தியாவும் காங்கேய மாடும் கிராஸ் ஆச்சுனே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவைத்திறன் வருங்க. தலையத்துலேயே ஒரு 3 4 கறக்கிற அளவுக்கு நல்ல தெளிவான மாடாக வந்து சேரும். கண்ணுக்கு வயது 10 to 11 மாதம்ங்க. நல்ல டெம்பரான உடம்பு, நல்ல கைகால் சுத்தத்தோடு இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26 ரூபாயில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குற மாதிரி வரும். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. நேரில் வர முடியாமல் நீங்கள் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் 100% பாதுகாப்பான வாகன வசதி 100% பண்ணி கொடுத்துட்றோங்க. அதே மாதிரி எங்கே வேணாலும் நீவருக்கும் மடிகாம்பு சுத்தத்துக்கும் நல்ல அமைதியான குணத்துக்கும் வாய்க்கடிச்சு தீவனத்துக்கும் எல்லாமே தெளிவாக இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை 26 ரூபாயில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். கன்று நல்லா பால் வர்க்கமான மாட்டோட கன்று. காங்கேயம் மற்றும் வடந்தியா காங்கிரீச் மாடு கிராஸான கன்றுங்க.
வீடியோவில் பார்க்குற கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதமான 8 மாதம் 9 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான கன்றுங்க. லம்பாடி கன்று, காளை கன்று, குறைபழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. நல்லா ஃபோர்ஸு படபடப்பு, நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். கண்ணோட வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்க வேண்டிய சுழி எல்லா சுழியும் ஒவ்வொரு சுழியும் எல்லா சுழியும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சுழிகள் இருக்குதுங்க. ஒரே ஒரு புடன் சுழியும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான் இருக்குது. அது எப்போயுமே ஒரு 4 பேரை கூட இறங்குவான்னு ஒரு சிலர் பார்ப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரக்கடை தள்ளி இருக்கும். அதனால் பெருசாக தவறு கிடையாது. கழிப்பு சுழி இல்லைங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23 ரூபாயில் விற்பனை விலை சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.